Chennai OMR ரோட்டில் இருந்த ஒரு தனியார் அலுவலக வளாகத்திற்குள் நுழைந்தான் சந்தோஷ். அங்கு 6வது மாடிக்கு சென்று அங்கு கிரேஸ் குளோபல் சொல்யூஷன்ஸ் என்று பெயர் பலகை மாட்டியிருந்த அலுவலகத்திற்குள் நுழைந்தான். கிரேஸ் குளோபல் சொல்யூஷன்ஸ் லண்டனை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்தது. சந்தோஷ் அவனுடைய இருக்கையில் உட்கார்ந்து அவனுக்கு முன்பாக இருந்த கணினியை உயிர்ப்பித்தான். வரிசையாக வந்திருந்த இமெயில்களை படித்து பார்க்க ஆரம்பித்தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து அவனுக்கு அருகில் வந்து உட்கார்ந்தான் அவனுடைய அலுவலகத் தோழன் கிஷோர். அவன் மேல் லேசாக மதுவாடை அடித்தது. டே கிஷோர், வர்றதே லேட்டு, இதில் குடிச்சிட்டு வந்தா எப்படிடா என்றபடி சுற்றுமுற்றும் பார்த்தான் சந்தோஷ். அதை பார்த்த கிஷோர், பயப்படாத, அந்த நைட் ஷிஃப்ட் மேனேஜர் இன்னைக்கு வரல என்றபடி சாய்ந்து உட்கார்ந்தான். டே கிஷோர், நைட் ஷிஃப்ட்டுக்கு வந்துட்டு இப்படி தூங்காத, கேமராவில் மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க என்றான். அட போடா, இவனுங்க கொடுக்குற பிச்சை காசுக்கு எவ்வளவுதான் மாடா உழைக்கிறது. டேய், இந்த வேலை கூட கிடைக்காம எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறாங்க. என்னையே எடுத்துக்கோ, எனக்கு இருக்கிற ஸ்கில் செட்டில் பாதி கூட இல்லாதவன் என்னை விட ரொம்ப நல்ல வேலையில் இருக்கான். அதே என்னை விட நிறைய புத்திசாலிங்க சிலர் சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம ரோட்டில் திரியறதையும் நான் பார்த்துருக்கேன். எல்லாம் டைம் தான்டா. சிறிது நேரத்திற்கு பிறகு கிஷோர் அங்கிருந்து எழுந்து, டேய் சந்தோஷ், வர்றியா, ஒரு தம் போட்டுட்டு வரலாம் என்றான். கூட வந்து நின்றுக்கிட்டு கம்பெனி வேணும்னா தரேன், ஆனால் தம் அடிக்க மாட்டேன். சரி வா. இருவரும் அந்த அலுவலகத்தின் ஒரு மூலையிலிருந்து ஸ்மோக்கிங் ஏரியாவிற்கு வந்தனர். கிஷோர் ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து அதன் புகையை உள்ளுக்குள் இழுத்தான். சந்தோஷ் ஒரு கையில் காஃபி கப்பை வைத்தபடி நின்றான். அதே அலுவலகத்தில் வேலை செய்யும் சிலர் ஆங்காங்கே நின்று புகைப்பிடித்தபடி இருந்தனர். அப்போது சந்தோஷ், கிஷோர், உன்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டிருந்தனே என்றான். ஓ, ஞாபகம் இருக்குடா, வர்ற வெள்ளிக்கிழமை தரேன். தேங்க்ஸ்டா. ஏண்டா, 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி 3 லட்சம் கடன் வாங்கினேன். அதுக்கு இன்னமும் வட்டி மட்டும் கட்டிக்கிட்டு இருக்க. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு இப்படி வெறும் 30,000 சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற. உனக்கு வயசு 28 ஆகுது தெரியுமில்ல? அங்கங்கே வெல்ல முடியும் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. நீ இப்படியே இருந்தால் எப்போ செட்டில் ஆக போற? சந்தோஷ் சலிப்புடன், தெரியல, தம்பி முதல்ல படிப்பை முடிக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம். அதுவும் இல்லாமல் எனக்கு யார் பொண்ணு தர ரெடியாக இருக்காங்க சொல்லு என்றான் புன்னகையுடன். கிஷோர் சிரித்துக்கொண்டே, இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி ஃபாரின் போனாலே நம்ம லேடி மேனேஜர், அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாதானே, நீ தான் பிடி கொடுக்கல. மாதம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறவ அவ, உன் வாழ்க்கை எங்கேயோ மேலே போயிருக்கும் என்றான்.
சந்தோஷ் புன்னகை மாறாமல், என் வாழ்க்கை மேலே போயிருக்கோம். ஆனால் என்னை பெத்தவங்க நிலைமை, என் தம்பியோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்டா கிஷோர். எங்கள் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கை போராட்டத்தில் ஒருத்தர் விலகினாலும் மற்றவங்க எல்லாரும் தோற்று போயிடுவோம் என்றான். அட்லீஸ்ட் உங்கள் பாட்டிக்கு அந்த ஹாஸ்பிட்டல் செலவாவது பண்ணாமல் விட்டுருக்கலாம். எங்கள் அம்மம்மா பாவண்டா, 15 வயசில் கல்யாணம் நடந்து 17 வயசில் புருஷனை இழந்தவங்க. கடைசி வரைக்கும் டீச்சராக வேலை பார்த்து அந்த வருமானத்தில் எங்கள் அம்மாவை வளர்த்தாங்க. சாகுற வரைக்கும் எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளவு சப்போர்ட்டாக இருந்தாங்க தெரியுமா? காலம் பூரா அவங்க உழைப்பில் வாழ்ந்துக்கிட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அப்படியே விட்டுட முடியுமா சொல்லு? எவ்வளவோ முயற்சி பண்ணோம், எல்லாம் விதி. கிஷோர் அவன் கையில் இருந்த சிகரெட்டை கடைசியாக ஒரு இழுப்பு இழுத்து அதை அங்கிருந்த மண் தொட்டியில் போட்டான். பிறகு சந்தோஷை பார்த்து, நீ இப்படியே இரு, இந்த ஆஃபீஸ் வாசல்ல உனக்கு எதிர்காலத்தில் செலவு வைப்பாங்க பாரு என்றான். இருவரும் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து சென்றார்கள். அப்போது இவர்களை கடந்து சென்ற இருவர், டேய், நம்ம எம்டி செல்வராஜ் இருக்காருல்ல, அவரோட ஒய்ஃப் இறந்துட்டாங்களாம் தெரியுமா? அவர் இப்போ இந்தியாவில் தான் இருக்காராம் என்று பேசியபடி சென்றனர். குன்னூர் கிரேஸ் ஆர்ச்சர்ட் பங்களாவிற்கு வெளியே சோஃபியாவின் குரலை கேட்டு வெளியே சென்று பார்க்க முயன்ற செல்வராஜின் கையை பிடித்து தடுத்தார் ஃபாதர் லூத்தர். அவர் முகம் பயத்தில் வெளிரி போயிருந்ததை பார்த்த செல்வராஜ், ஃபாதர், வெளியே சோஃபியா குரல் கேக்குது என்றான். அப்போது அந்த ஹாலுக்கு அருகில் இருந்த ஜன்னலை நோக்கி கை காட்டினார் ஃபாதர் லூத்தர். அங்கே ஒரு ஆட்டின் தலையுடன் கூடிய மனித உருவத்தின் நிழலும் அதன் தோளில் ஒரு சிறுமி சாய்ந்து கொண்டிருக்கும் உருவத்தின் நிழலும் அந்த ஜன்னலில் பிரதிபலித்தது. செல்வராஜ் ஃபாதர் லூத்தரின் கையை உதறிக்கொண்டு வெளியே சென்று பார்க்க முயன்றபோது சட்டென்று அந்த பங்களா மொத்தமும் மின்சாரம் தடைப்பட்டது. அப்போது ஃபாதர் லூத்தரும் சர்ச் பணியாளர்களும் வெளியே வந்து அந்த பங்களாவின் கதவை மூடிவிட்டு செல்வராஜை வலுக்கட்டாயமாக காருக்குள் ஏற்றி உட்கார வைத்தார்கள். செல்வராஜ் பதட்டத்துடன், ஃபாதர், கதவை சரியா பூட்டக்கூட இல்லை என்றான். அதற்கு ஃபாதர் லூத்தர், அறிவிருக்கிறவன் எவனும் இந்த பங்களாவுக்குள்ள திருட வரமாட்டான், பேசாம இரு என்றார். அதே நேரம் சர்ச் பணியாள் அவசர அவசரமாக காரை ஸ்டார்ட் செய்து வேகமாக ஓட்ட ஆரம்பித்தான். ஐயோ ஃபாதர், சோஃபியா குரல் கேட்டதே என்றான் செல்வராஜ். உடனே ஃபாதர் லூத்தர் அவருடைய செல்போனில் செல்வராஜின் உறவினருக்கு போன் செய்தார். மறுமுனையில் அவர் சோஃபியா அவருடைய வீட்டில் பத்திரமாக இருப்பதாக கூறினார். ஃபாதர் லூத்தர் உடனே செல்வராஜை பார்த்து, உன் பொண்ணு அங்க பத்திரமா இருக்கா, உன் சொந்தக்காரங்க யாரும் உயிரே போனாலும் இந்நேரத்துக்கு இங்க வரமாட்டாங்க என்றார். அதுக்காக என்னமோ தேவையில்லாம பயந்துகிட்டு ஓடுற மாதிரி இருக்கு என்றான் செல்வராஜ். அதற்கு லூத்தர், செல்வா, தைரியத்துக்கும் முட்டாள்தனத்துக்கும் நூலளவு தான் வித்தியாசம். இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் நான் சொல்றத கேளு என்றார்.
ஒரு மணி நேரம் கழித்து ஃபாதர் லூதரின் வீட்டில் அவருடன் பேசிக்கொண்டிருந்தான் செல்வராஜ். செல்வராஜின் கையில் இருந்த கண்ணாடி கோப்பை விஸ்கியால் நிரம்பியிருந்தது. லூத்தர் கிச்சனிற்குள் இருந்து ஒரு சிறிய பிளேட்டில் சூடாக ஆம்லெட்டை எடுத்து கொண்டு வந்து அவன் முன்பு வைத்தார். வேற ஏதாவது வேணுமா என்றார். That's all father, thanks a lot and praise the Lord என்றான் கிண்டலாக. லூத்தர் சிரித்துக்கொண்டே அவன் முன்பு உட்கார்ந்தார். ஒரு சிறிய கண்ணாடி கிளாஸில் ஒயினை ஊற்றிக்கொண்டு அவனிடம் பேச ஆரம்பித்தார். செல்வா, நீ அந்த வீட்டை சுத்தம் பண்ணணும்னு தானே சொன்ன என்றார். ஆமா ஃபாதர். ஓகே, நானே ஆளுங்களை ஏற்பாடு பண்றேன். ஆனால் சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு லண்டனுக்கு கிளம்பி போயிடு. நீயும் சோஃபியாவும் இனிமே இங்கே வராதீங்க. அந்த பீட்டர் எவ்வளவு நாள் அங்கே இருக்கிறானோ இருக்கட்டும், மற்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் என்றார். அப்புறம் செல்வா, கிரேஸ் சாத்தானிசம் பிராக்டிஸ் பண்ண ரூமை பூட்டி சீல் வச்சிடலாம். அந்த குப்பையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டாமா ஃபாதர்? அந்த ரூம் கதவை திறந்தாலே ரொம்ப நாறுது. செல்வா, அந்த பங்களா பூராவுமே ஒருவித நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு. அதனால தான் சொல்கிறேன். ஹேசல் இறந்த பிறகு கிரேஸ் கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தா. அவ சர்ச்சுக்கு கூட வர்றதையே நிறுத்திட்டா. I know father. Hazel இறந்த 6 மாதம் அவளை தேத்த எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு கட்டத்தில் முடியாம தானே நான் விலகி போனேன். அப்புறம் தானே இந்த பேஃபோமெட் சிலையெல்லாம் வாங்கி வச்சிருக்கா. அவளுக்கு தேவை கவுன்சிலிங் தான். ஆனால் அவள் அதுக்கு ஒத்துழைக்கவே இல்லை. ஃபாதர் லூத்தர் சலிப்புடன், கிரேஸ் அந்த சிலையை சாத்தானிசம் அப்படிங்கிற ஒரு குழுவினர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கா என்றார். உங்களுக்கு எப்படி இது தெரியும்? கிரேஸ் சொன்னாலா? இல்லை, பீட்டர் சொன்னான். செல்வராஜ் அமைதியாக அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவர் கூறும் விஷயங்கள் எல்லாம் அவனுக்கும் தெரிந்தவைதான். சில வினாடிகள் அமைதியாக இருந்த லூத்தர், செல்வா, நீ இந்த கோடெக்ஸ் கிகாஸ் மனுஸ்கிரிப்ட் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா என்றார். செல்வராஜ் புன்னகையுடன், ஃபாதர், நான் கிரேஸுக்காக தான் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினேன். அது உங்களுக்கே தெரியும். எனக்கு பைபிளில் இருக்கிற விஷயங்களே ஒழுங்கா தெரியாது என்றான். ஃபாதர் லூத்தர் சலனமின்றி, இதுவும் பைபிள் தான் செல்வா, சாத்தானோட பைபிள் என்றார். செல்வராஜ் அதிர்ச்சியாக, என்ன ஃபாதர் சொல்றீங்க என்றான். அவரும் தலையை ஆட்டியபடி, கோடெக்ஸ் கிகாஸ் சாத்தானோட பைபிள், மொத்தம் 36 இன்ச் உயரம், 20 இன்ச் அகலம், 8 இன்ச் தடிமனா இருக்கும். அதோட மொத்த எடை 75 கிலோ. அதில் இருக்கிற 310 பக்கங்களும் கழுத தோல் அப்புறம் எருதோட தோலில் செய்யப்பட்டிருக்கும். உண்மையை சொல்லணும்னா அந்த சாத்தானோட பைபிளில் மொத்தம் 320 பக்கங்கள் இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த பைபிளில் இருக்கிற கடைசி 10 பக்கங்கள் வெட்டப்பட்டு அந்த புக்கில் இருந்து எடுத்துட்டாங்க என்றார். செல்வராஜ் ஃபாதர் லூத்தர் கூறியதை காதில் வாங்கியபடி, இன்ட்ரெஸ்டிங், ஆனால் இதை ஏன் இப்போ சொல்றீங்க என்றான். ஃபாதர் லூத்தர் செல்வராஜின் கண்களையே உற்று பார்த்தபடி, ஏன்னா உன் மனைவி கிரேஸ் அந்த நீக்கப்பட்ட 10 பக்கங்களை நேர்ல பார்த்திருக்கா என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.